பள்ளியின் பெருமை பற்றி ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. என் பள்ளி என் பெருமை. ஒற்றுமையை மனதினிலே ஊட்டி வைக்கும் பள்ளி, ஒழுக்கத்தை நடத்தையிலே மிளிர வைக்கும் சொல்லி, கற்கும் ஆசை ஊற்றிவிடும் குருதியிலே அள்ளி, பொது அறிவை ஏற்றி வைக்கும் வாழ்வின் விடிவெள்ளி, அன்பாலே அரவணைக்கும் தமிழாசான் அருமை, அன்மொழியின் புலமைதனை மனதேற்றும் புலமை, என் கணிதம் என்னுள்ளே புரிய வைத்த பெருமை, இயற்பியலால் பொருளின் நிலை உணர வைத்த மகிமை, வசதி செய்த நிர்வாகம் அனைவருக்கும் புனிதம், ஒளி வீசும் நம் வாழ்வும் படைத்திடுவோம் சரிதம், தன் வாழ்வை ஏணியாக்கும் ஆசானின் தியாகம், என் பள்ளி என்று சொல்ல நமக்கெல்லாம் யோகம், என் பள்ளி என்று சொல்ல நமக்கெல்லாம் யோகம். நன்றி.